திருப்பூர் சகோதரிகள் நடத்தும் யூடியூப் சேனல் அன்பர்களுக்கும் சப்ஸ்கிரைபர்களுக்கும் சிவன்மலை ஜோதிடர் தாரா மகேஷ்குமாரின் அன்பான வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்று இயற்றிய ஐயன் திருவள்ளுவருக்கு பொற்பாதங்களை வணங்கி நம்ம பாருங்க, விண்ணிலே நடக்கக்கூடிய கிரகங்களுடைய சுழற்சியை மையமாக கொண்டுதான் இந்த மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய 12 ராசி அன்பர்களுடைய வளர்ச்சிக்கும் மகிழ்ச்சிக்கும் பெரிதும் துணை நிற்பது 9 நவ கிரகங்கள். 9 நவ கிரகங்கள்ல வந்து சனீஸ்வர பகவான் அப்படிங்கிறவரை கண்டாலே நம்ம என்ன நினைக்கிறோன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சூழ்நிலை கைதியாக நம்மளை உட்கார வச்சு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பேர் ஆசிரியருங்க. அப்படிப்பட்ட பேர் ஆசிரியர் வந்து கும்ப ராசியில இருந்து மீன ராசிக்கு அவர் வந்து ஒரு அவருடைய முயற்சியினால குருவுடைய இடத்துக்கு போறார். அப்ப எப்படி இருக்க போகுது? இந்த யூடியூப் சேனல் வாயிலாக, இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நீங்கள் எத்தனை சதவீதங்கள் நீங்கள் இனிமேல் பயனடைய போகிறீர்கள்? இதற்கு முன்பு சனி பகவான் வந்து இந்த மீனராசிக்கு வந்திருக்கிறாரு. எப்ப வந்திருப்பாரு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா 1995 96ல வந்து கிட்டத்தட்ட ஒரு 98 வரைக்கும் அவர் அங்கதான் இருந்திருக்கிறார். அப்போ நாட்டினுடைய வளர்ச்சிக்கும் வீட்டினுடைய வளர்ச்சிக்கும் பெரிதும் துணை நிற்பது சனி பகவான் ஒருவரே. ஏன்னா அவர் தான் ஜீவனகாரகன். அப்போ சாப்பாடு அப்படிங்கறது ஒண்ண வந்து அவர் கொடுக்கலன்னா நம்மெல்லாம் இவ்வளவு தூரம் வளர முடியாது. அப்படிப்பட்ட மகான், அப்படிப்பட்ட ஒரு பேராசிரியர், அப்படிப்பட்ட ஒரு நம்மளுடைய முன்னோர்கள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சனீஸ்வர பகவானுக்கு தான் நம்ம தெரியுங்க. நம்முடைய பரம ரகசியம் எல்லாமே அவருக்கு தான் தெரியும். 38 முக்கோடி தேவர்களும் இதுவரைக்கும் ஆண்ட மா மன்னர்கள் எல்லாமே அழிவுக்கும் அவருடைய அந்த கர்மாவுடைய பதிவுக்கும் அவரே கர்மகாரனாக இருந்து தலைமை தாங்குகிறார். அப்படி பார்க்கும் பொழுது நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னு பார்க்கும்போது, நம்ம என்ன சனி பகவானுடைய பயிற்சி வந்து நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மெயின் கான்செப்டுங்க பாதத்துக்கு வருகிறார். மீனம்ங்கிறது பாதம். சோ எல்லாரும் என்ன செய்யணும்னா 12 ராசி அன்பர்களும் ஒருவருக்கொருவர் அவருடைய முன்னோர்கள், அவருடைய இஷ்ட தெய்வங்கள், அவருடைய குருமார்கள் வந்து பாதம் தொட்டு வணங்கணும் அப்படிங்கிற வார்த்தையை முதல்ல பயன்படுத்துங்க. ஏன்னா அப்படி பாதத்தை தொட்டு வணங்கும் போது என்ன கேட்டீங்கன்னா கட்டாயம் அவங்க கை தூக்கி விடுவாங்க. நம்ம பாதத்தை தொடாம இருந்துன்னு வச்சுங்களேன், ஒரு மாதிரியா நினைப்பாங்க. அப்ப என்ன கேட்டீங்கன்னா நம்ம வளரணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா சனி பகவானுடைய அருள் வேணும். அப்போ இந்த காலகட்டங்கள் வந்து சனி பகவானை கண்டு நம்ம ஏன் பயப்படுறோம், இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு நீங்க என்ன சொல்ல வர்றீங்க அப்படிங்கிறத நீங்க எதிர்பார்க்கறீங்க. ரிஷப ராசிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா தோன்றின் புகழோடு தோன்றுக அக்திலார் தோன்றலின் தோன்றாமை நன்று அப்படிங்கிற திருக்குறளுக்கு இணங்க இந்த ரிஷப ராசியில வந்து பிறந்திருக்கிறீங்க. 12 ராசியிலே வந்து பாத்தீங்கன்னா ரிஷப ராசி தான் உலகத்திலே உயர்ந்த ராசி. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா மனசெல்லாம் பூரிக்குதுங்க, அகத்தின் அழகு முகத்துல தெரியுங்க. அப்ப இவங்க முகத்தை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஒரு லட்சுமி கடாட்சரம் நிறைஞ்சதா இருப்பாங்க. அப்படிப்பட்ட ரிஷப ராசியில பிறந்து கடந்த ஒரு 5 ஆண்டு காலங்களாகவே உங்களுடைய மகிழ்ச்சி வந்து பாத்தீங்கன்னா பிறருடைய வளர்ச்சிக்கு இருக்கும். ஆனா உங்களுக்கு அது வறண்ட நிலமா வாழ்ந்துருக்கிறீங்க. அப்படி இந்த வறண்ட நிலமா வாழ்ந்துட்டு கூடிய இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு என்ன செய்ய போகுதுங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு மழை பொழிய போகிறது. அப்படிப்பட்ட நேரம் உங்களுக்கு வந்திருக்கிறதுனாலதான் என்னுடைய ஆராய்ச்சி அப்படிங்கிறது மட்டும் இல்லாம நம்ம திருப்பூர் சகோதரிகள் யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருக்கிறவங்க அத்தனை பேருமே இந்த வருஷம் வெற்றி அடைய போறீங்க. இறைவன் வந்து ஒருத்தருக்கு கொடுக்கறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா அதை பிறருக்கு பகிர்ந்து கொடுக்கறாரா இல்லையான்னு பார்க்கக்கூடிய ராசிதானுங்க ரிஷபம். தனக்கு இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பிறருக்காக கொடுக்கணுங்கிற எண்ணம். அப்ப எதெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு இரண்டாவது வீடு. அந்த இரண்டாவது வீட்டுக்குள்ள யாரெல்லாம் இருக்கிறீங்கன்னா சூரிய பகவானுடைய நட்சத்திரம் இருக்குது, ரோகிணி என்று சொல்லக்கூடிய சந்திர பகவானுடைய நட்சத்திரம் இருக்குது, மிருகசீர்ஷம் என்கிற செவ்வாயுடைய நட்சத்திரம் இருக்குது. அப்போ கல்வி, செல்வம், வீரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா படிக்கக்கூடிய படிப்புக்கான அங்கீகாரம் அந்த ரிஷபத்துக்குள்ள இருக்குது. அப்ப பாருங்க, ஒரு காலத்துல வந்து பாத்தீங்கன்னா நடிச்சவங்களுக்கு இருக்கிற மதிப்பு படிச்சவங்களுக்கு இருக்காது. ஆனா இப்ப வரக்கூடிய காலத்துல வந்து நன்கு படித்தவர்கள், ஆயக்கலைகள் என்று சொல்லக்கூடிய ஜோதிடம் முதற்கொண்டு பல்வேறு கலைகளை வந்து தேர்ச்சி பெற்றவர்களுக்கு எல்லாருமே இன்னைக்கு வந்து என்ன செய்யணும்னா அங்கீகாரங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். அப்ப சனி பகவான் வந்து மீன ராசிக்கு போறதுனால முதல் பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா தங்க விலையை கட்டுப்படுத்துவாருங்க. ஏன்னா ராகு பகவான் அங்க அமர்ந்ததுனாலதான் இந்த ஒரு வருஷ காலத்துக்குள்ள தங்கத்தினுடைய விலைகள் அதிகமாயிருக்குது. ஆனா சனி பகவான் அப்படி இல்லை, அடித்தட்டு மக்களான எங்களை மாதிரி ஏழைகளுக்கு வந்து அதை கொடுக்கணும், அது மக்கள் வந்து வாங்கணும் அப்படிங்கிறதுக்கான அந்த ஒரு வேலையை செய்ய போறாங்க. சோ ரிஷபராசிக்காரர்கள் நீங்க எப்படி எதெல்லாம் நீங்க கடைபிடிச்சீங்கன்னா நீங்க அடுத்து என்னெல்லாம் பண்ண போறீங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன விளக்கங்கள். இந்த விளக்கங்கள் வந்து கட்டாயம் உங்களுக்கு ஒரு பயனுள்ளதா இருக்கும். காரணம் கேட்டீங்கன்னா சிவன்மலை ஜோதிடர் அப்படிங்கிற அந்த அங்கீகாரங்கள் வந்து எனக்கு சிவன்மலை ஆண்டவரே கொடுக்கப்பட்டது. மக்களுக்கு நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கறத உத்தரவு பெட்டின் வாயிலாக உலகத்துக்கு வந்து ஒரு ஜோதிடராக ஒரு பணியை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான சிவன்மலை ஆண்டவருடைய பாதத்தை மீண்டும் ஒரு முறை வணங்கி இந்த நிகழ்ச்சி கட்டாயம் நீங்க பாக்குறவங்களுக்கும் சரி சொல்றவங்களுக்கும் சரி வெற்றி மேல் வெற்றி கட்டாயம் உண்டு. அப்போ இந்த ரிஷபராசியில் நீங்க பிறந்திருக்கிறீங்க, ஒரு 15 வயதுல இருந்து ஒரு 65 வயது உள்ள நபர்களுக்கான இந்த ஒரு பலன்கள் பொருந்தும். 15 வயதுக்கு குறைவா இருக்கிறவங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த ராசிக்காரர்களை வந்து குழந்தையா இருக்கிறவங்க, பள்ளி படிப்புல இருக்கிறவங்கள அவங்களுக்கு தேவையானது நீங்க வாங்கி கொடுத்தீங்கன்னா நீங்க நினைக்கிற காரியம் நடக்கும். திருமணம் நடக்கல அப்படிங்கிற ஒரு கவலை இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏன்டா திருமணம் நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு கவலை இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லைங்கிற ஒரு கவலை இருக்கும். ஏன்டா குழந்தை பாக்கியம் கிடைச்சிச்சுங்கிற ஒரு கவலை இருக்கும். அப்ப என்ன கேட்டீங்கன்னா ரிஷபம் அப்படிங்கிறது வந்து ஒரு பசு. அப்ப இந்த பசுமாடு அப்படிங்கிறது தாய்ப்பாலுக்கு சமமான ஒரு பவர் இந்த ரிஷபராசியில உண்டு. எல்லா தெய்வங்களுக்கும் பாருங்க பால் அபிஷேகம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றோம்.
அப்ப அந்த பால் அபிஷேகம் அப்படிங்கிறது கேட்டீங்கன்னா அந்த பசு கோமாதா வந்து இந்த ராசியில குடியிருக்கிறதா ஐதீகம். இந்த கோமாதா வளர்த்தக்கூடியவங்க, மாடு கன்று வளர்த்துறவங்க, விவசாய சம்பந்தப்பட்ட செய்யவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கடந்த கும்பராசியில இருந்து சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா விரயஸ்தானத்தையும், நான்காவது வீடு வந்து பாத்தீங்கன்னா சிம்மத்தையும், ஏழாவது வீடு வந்து பாத்தீங்கன்னா விருச்சகத்தையும் பார்த்தாங்க. அப்ப என்ன கேட்டீங்கன்னா சுப விரயம் பண்றேங்கிற பேர்ல வந்து அசுப விரயங்களை கட்டாயம் நீங்க செஞ்சிருப்பீங்க. நாலாவது வீடு வண்டி, வாகனம், வீடு, வசதி வாய்ப்புகளுக்கு ஒரு லோன் வாங்கியிருப்பீங்க, உங்களால கட்ட முடியாம கஷ்டப்பட்டிருப்பீங்க. இந்த சனி பகவானுடைய பார்வையில் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீ எப்படி வாழணும் அப்படிங்கிற ஒழுக்கத்தை வந்து கற்றுக் கொடுக்கணும். நம்ம எல்லாரும் ஸ்கூல்ல போய் படிச்சிருக்கிற வாய்ப்பு இல்லை. ஆனா படிச்சாலும் படிக்கலைனாலும் நம்ம ஜோதிடத்துறையில வந்து பார்க்கும்போது ஒரு ஜோதிடருக்கும் மக்களுக்கும் இறைவனுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இடைப்பட்டதா ஜோசியருங்க. அப்ப இந்த ஜோசியர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இறைவன் வந்து எங்ககிட்ட சொல்றாரு, இந்த மக்களுக்கு இந்த ரிஷபராசிக்காரங்க இந்த பூலோகத்துல உலகம் முழுவதும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கான செய்தி நீங்க சொல்லியிருப்பான்னு சொன்ன காரணத்தினால எனக்கு இப்படிப்பட்ட ஒரு அரிய வாய்ப்பை நம்ம திருப்பூர் சகோதரிகள் யூடியூப் சேனலுக்கு மீண்டும் ஒரு நெஞ்சார்ந்த நன்றியை வந்து உரியதாக்கி, ரிஷபராசியில பிறந்தவனாவே நீங்க கொடுத்து வச்சிருக்கணுங்க. ரிஷப ராசிக்கும் பொருந்தும், ரிஷப லக்கணங்களுக்கும் பொருந்தும். ரிஷபத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்குதோ, சூரியன் முதற்கொண்டு சனி வரைக்கும் கேட்டீங்கன்னா அதுல என்ன கிரகங்கள் இருக்குதோ அதை சார்ந்த பலன்கள் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். அப்ப நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா திரைக்கு வராத திறமசாரிகள் இனிமேல் திரையிலே தோன்ற போகிறீர்கள். எவ்வளவு நீங்கள் மனசுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நம்ம இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டிருக்கிறோம், நமக்கு எந்த விதமான ஒரு கதவை திறக்காம நம்ம கஷ்டத்தை கொடுத்துருக்கிறாருங்கிற சனி பகவான் உங்களுக்கு ஒரு காலம் கஷ்டத்தை கொடுக்க மாட்டார். 1995ல இருந்து 98ல இருந்து கொடுக்கப்பட்ட பலன்கள் மீண்டும் வந்து நீங்க உங்களுக்கு கிடைக்க போகுது. பெரிய பெரிய பதவிகளிலே நீங்கள் அமரப் போகிறீர்கள். அரசு வேலைகள் கிடைக்கும். அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல வந்து இதே மாதிரி 95 98ல இருந்த காலத்துலதான் யாரோ ஒரு ஜோசியர் சொல்லி அந்த நாட்டு முதலமைச்சர் வந்து பாத்தீங்கன்னா படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கெல்லாம் வந்து காலணிகள் கொடுத்திருப்பாங்க. அப்போ ஒரு மன்னர்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய அறிவுரையும் அந்த சொன்ன அதை கேட்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது ரிஷபராசிக்கு உண்டு. அப்படிப்பட்ட ரிஷபராசியில பிறந்திருக்கிறீங்க நீங்க, உங்களுக்கு ராகு திசை நடக்கலாம், சனி திசை நடக்கலாம், எந்த திசைகள் இருந்தாலும் இந்த 2.5 வருட காலங்கள் உங்களுக்கு ஒரு மாபெரும் ஒரு பொற்காலம் அப்படிங்கறத நீங்க மனசுல வச்சுக்கணும். என்னுடைய கருத்துக்கள் உங்களுக்கு கட்டாயம் வந்து பிடிக்கும். காரணம் கேட்டீங்கன்னா வாக்கால செய்யக்கூடிய தொழில்கள், ஒரு வேத மந்திரங்கள் சொல்றது, 108 வேத மந்திரங்கள், 27 நட்சத்திரங்களுக்கு தினந்தோறும் சொல்றது, 27 நாம யோகங்களை சொல்றது, இதெல்லாம் நீங்க வந்து என்ன செய்யறீங்கன்னா சனி பகவானுக்கு நீங்க வந்து சொன்னீங்கன்னா உங்களுடைய வம்சாவளியில் அப்பா பாட்டை முப்பாட்டை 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 அவங்க எல்லாம் எப்படி கொடி கட்டி பறந்திருப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி பகவான் அடிச்ச அடியினால அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, அவங்க எல்லாமே இழந்து கடைசியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோவில் கட்டக்கூடிய அளவுக்கு அவங்க வந்து பொருளாதாரத்தை அடைஞ்சிருப்பாங்க. அதனால நீங்க எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா கோயில் கட்டிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா கும்பம் அவருடைய வீடு இல்லைங்களா? அப்ப துன்பத்தை கொடுத்தா கோயில் கட்டுவாங்க அப்படிங்கிற ரிஷபராசிக்காரர்கள் சொல்லுவாங்க. இந்த ரிஷபராசியில் நீங்க பிறந்திருக்கிறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு நாலாவது வீடு சிம்மமா வருதுங்க. சிம்மம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வீடு, கவர்மெண்ட் குவார்டர்ஸ், கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட வாகனங்கள் உங்களுக்கு கட்டாயம் கட்டாயம் கிடைக்கும். அதுல உங்களை அழைச்சிட்டு போவாங்க. அந்த மாதிரி ஒரு பலன்கள், ஐயா எங்களுக்கு ஒரு பலன்கள் சொல்லுங்க அப்படின்னா உங்க மனசார நீங்க சொன்னீங்கன்னா அது கிருஷ்ண பரமாத்மா சொன்னதுக்கு சமம். காரணம் கேட்டீங்கன்னா முகராசி உள்ளவங்க நீங்க. அப்ப இந்த யூடியூப் சேனல்ல பாத்துட்டு இருக்கிறவங்க அத்தனை பேருமே ரிஷபராசி ரிஷப லக்னத்துல பிறந்தவங்க. உங்களுடைய வளர்ச்சி இனிமேல் அசுர வளர்ச்சியா இருக்கும். இந்த அசுர வளர்ச்சியில பாதகாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு ரிஷப ராசி ரிஷப லக்னத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா 9ஆம் இடம் பாதகம்னு வரும். அப்பாவுடைய தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்க, அப்பா சார்ந்த இடத்துல நீங்க இருக்கிறவங்க கொஞ்சம் நீங்க என்ன செய்யணும், கொஞ்சம் சுதாரிக்கணும். ஏன்னா அவங்க நீங்க பாதகாதிபதியை தூக்கி வச்சு நீங்க பேசுனீங்கன்னா அந்த பாதகம் உங்களை வந்து வளர்ச்சி செய்ய விடாது. சோ சுய ஜாதகத்துல ரிஷபராசியில பிறந்தவங்க என்ன நட்சத்திரங்கள் நீங்க பிறந்திருக்கிறீங்க, உங்க பிளட் குரூப் என்ன, உங்களுடைய கைரேகை என்ன, உங்களுடைய அமைப்பு என்ன, உங்களுடைய டவுட் என்ன அப்படிங்கிறது என்னுடைய நிகழ்ச்சிகள் இந்த நம்ம யூடியூப் சேனல் பார்த்துட்டு கூடிய அத்தனை பேர்த்துக்குமே நீங்க என்ன செய்யணும், என்னுடைய தொலைபேசியில நீங்க தொடர்பு கொண்டு நீங்க இலவசமான செய்திகளை கேட்கலாம். ஏன்னா இது வந்து ஒரு பப்ளிக்கா இருந்து எல்லாத்துக்கும் ஒரு பொதுவா சொல்றது, அவங்க அவங்களுடைய பிளட் குரூப் வச்சு சனீஸ்வர பகவான் வந்து யார் என்ன செய்யறாங்க அப்படிங்கிற இந்த அடியவனுடைய நிகழ்ச்சி, இந்த கருத்துக்கள் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சிருக்குமே ஆனால் என்னுடைய தொலைபேசி எண்கள் 850 897 3007 3007 அப்படிங்கிற எண்களை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம என்ன நினைக்கிறோம் கேட்டீங்கன்னா, நம்ம செல்போனை மாத்தினா வந்து ஃபேமஸ் ஆயிருவோம், வண்டி நம்பர் மாத்திரை, இது வந்து இயற்கை, இறைவன் வந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டது. இந்த தேதியில பிறக்கிற, இந்த தேதியில நீ இறக்குற, இதெல்லாம் நீ அனுபவிக்கணுங்கிறது விதி. அப்ப என்ன கேட்டீங்கன்னா, சிறருக்கு நீங்க கொடுக்கணுங்கிற அமைப்பு, கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்ற திருக்குறளுக்கு இணங்க நீங்க என்ன செய்ய போறீங்க, இந்த ரிஷபராசியில 12 ராசிக்கு ஒரு போட்டி வருகிறது. அந்த போட்டியில ரிஷபராசிக்காரர்கள் நீங்கள் மாவட்ட லெவல்ல, மாநில லெவல்ல, உலகம் முழுவதும் உங்களுடைய வளர்ச்சியும் அசுர வளர்ச்சியா இருக்க போகுது. இந்த அசுர வளர்ச்சிக்கு பின்னர் ஒரு வீழ்ச்சியும் இருக்கும். ஏன்னா சனி பகவானாகப்பட்டவர் மீன ராசியிலிருந்து அடுத்து மேச ராசிக்கு டிராவல் ஆவார். இந்த மேச ராசியில அவர் நீசம் அடைய போறார். அப்ப என்ன, நாட்டுல வந்து உணவு பஞ்சங்கள் வரும், சில போராட்டமான காலங்கள் வர்றதுனால நீங்க சுதாரிச்சு வச்சுக்கிட்டீங்கன்னா அடுத்த 2.5 வருஷத்துக்கு நீங்க என்ன செய்வீங்க, பிறருக்கு பசி ஆற்றுவீங்க. சோ இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள கருத்துக்களா இருக்கும். என்னுடைய தொலைபேசி எண்களை தெரிவிச்சிருக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட், உங்க ஜாதகத்துல டவுட் அப்படின்னு கேட்டீங்கன்னா என்னை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த நிகழ்ச்சியை பார்த்து இவ்வளவு நேரம் எனக்காக நீங்க பார்த்திருக்கிறீங்கன்னா அப்படின்னா உங்களுடைய பொற்பாதங்களை தொட்டு வணங்கி மீண்டும் ஒருவரை பணிவான வணக்கத்தை உரியதாக்கி விட வருகிறேன். நன்றி, வணக்கம்.